Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ காலையிலே வந்து மொதல் டியூட்டி இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கடையில் போயிட்டு பன்னு, அதுக்கப்புறம் ரொட்டி, அப்புறம் குருவாசன்னு ஒரு ஐட்டம் இருக்குது, அதுவும் பண்ணு தான், அதை வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை தான் இப்போ வாங்கி கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து காலையில் இப்போ ஸ்கூலுக்கு இப்போ போகிறதுக்கு இப்போ பசங்கள்லாம் இப்போ ரெடி ஆவாங்க. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இப்போ வாங்குறதுக்காண்டி போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளிர் பயங்கரமாக இருக்குது. அப்புறம் நான் பத்தால ஒரு தொப்பி வாங்கிட்டு வந்தேன், 5 ரியால் கொடுத்து தொப்பி வாங்கிட்டு வந்து இங்கே வாரேன். அன்னைக்கு நைட்டே எனக்கு இன்னொரு தொப்பி தராங்க ஓனரம்மா. இது புது தொப்பி தான், இதுவும் 5 ரியால் இருக்கும். 5 ரியாலுக்கு கீழே ஒன்றுமே கிடையாது. இந்த தொப்பி ஐட்டங்கள்லாம் எல்லாம் 4 ரியால் 3 ரியாலுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ எல்லாம் 5 ரியாலில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த தொப்பியை வந்து முதல்ல அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா அழகாட்டு நமக்கு வந்து ஒரு 5 ரியாலாவது மிச்சமாயிருக்கும். இப்போ நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கொடுத்துருக்காங்க. கோட்டு தொப்பி இல்லாமல் வெளியே போக முடியாது, அந்த அளவுக்கு குளிர் இருக்குது. நிறைய நம்ம நண்பர்களே வந்து நான் ஃபோன் போட்டு கேட்டேன். கேட்கும்போது எனக்கு மூக்கடைப்பு, ஜலதோஷமாக இருக்குது, இருமலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இந்த குளிருக்கு எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் கொஞ்சம் மடங்கிடுவாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு கூடுது, திடீர்னு குறையுது. அப்படிங்கும்போது வந்து சில ஆளுக்கு வந்து ஒத்துக்கிடாது. சரி வாங்க, இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். வாங்க போகலாம். மணி பாருங்க 6:25 தான் ஆகுது. வாசலில் போய் பெல் அடித்தேன். பெல் அடித்ததுக்கப்புறம் பையன் வந்து 12 ரியால் தந்திருக்கான். அது அவனுக்கு வந்து எவ்வளோ வருதுன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நான் ஒரு தடவை தான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதாவது கொப்பூஸு, அதுக்கப்புறம் சம்மோலி, அதான் ரொட்டி, அதுக்கப்புறம் பன்னு, அது போக அந்த குருவாசோன்னு ஒரு ஐட்டம் இருக்குது, அது வந்து அதுவும் பன்னு தான். அது ஒரு 6 வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அதை இந்த மூணையும் இப்போ வாங்கி கொடுக்க, இது வந்து காலையில் மூணையும் இப்போ வாங்கி கொடுக்கணும். இது வந்து இப்போ காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, இப்போ ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு முக்கியமாக வந்து காலையில் ரொம்பலாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து ரிஸ்க் எடுத்துலாம் சாப்பிட மாட்டாங்க. சிம்பிளாட்டு முடிச்சிருவாங்க. அந்த சமோலி இருக்குல்ல, அந்த பண்ணை வந்து ரெண்டாக கட் பண்ணி அது உள்ள சீஸ் ஏதாவது தடவி அப்படியே சாப்பிட்ருவாங்க. மணி இப்போ 6:25 ஆகுது. ஆனால் இன்னும் சூரியன் உதிச்சு வரல. குளிர் வந்து நல்ல குளிராக இருக்குது. எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தேன், 10 டிகிரி இருக்குது. 10 டிகிரிக்கு அன்னைக்கெலாம் வந்து 4 டிகிரி வந்துச்சு. அப்போ கூட அந்த அளவுக்கு குளிர் தெரியலை. ஆனால் இப்போ 10 டிகிரி இருக்குது. இது பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம இப்போ கடைக்கு போயிட்டு அப்புறம் பொருளை வாங்கிட்டு அப்புறம் வீட்டில் போய் கொடுப்போம். வாங்க போவோம்.
இந்த 12 ரியாலை எடுத்துக்கிடுவோம். எவ்வளோ வருதுன்னு தெரியல, பார்ப்போம். இதான் வந்து கடை, சூப்பர் மார்க்கெட்டு. இது உள்ளே வந்து அவங்க ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. உள்ளே பேக்கரி மாதிரி உள்ளே இருக்குது. அதில் தான் வந்து அந்த பன்னு, ப்ரெட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. உள்ளே போய் காமிக்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கிக்கலாம். அது போக காய்கறி, அந்த பக்கம் வந்து இந்த பண்ணு கடை நான் சொன்னோம்ல, அது இருக்குது. ஆள் இருக்கா என்னன்னு தெரியல. இந்த செஞ்சு வச்சுருக்காங்களா இவ்வளோ ஐட்டம். இதுதான் சம்மோலிம்பாங்க. இது வந்து கொப்புஸ். குருவாசன் எங்கே இருக்குது? குருவாசன் வந்து ஆள் உள்ள மாவு பிணைஞ்சிட்டு இருப்பார். அன்னைக்கு ஒரு நாள் வந்தேன். இதான் குருவாசன். இதாக இருக்குல்ல குருவாசன். இது எல்லாமே இப்போ ஃப்ரெஷ்ஷாக இப்போ காலையில் போட்டது. இப்போ உள்ள மாவு பிணைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்போம். இப்போ வாங்கியாச்சு, குருவாசன் வாங்கியாச்சு. இதுவே பார்த்தீங்கன்னா 12 ரியாலு. அந்த பையன் தந்திருக்கிறதே 12 ரியால் தான் தந்திருக்கான். இதில் இப்போ சம்மோலி இது 1 ரியாலு. அதுக்கப்புறம் கொப்புசு எங்கே இருக்குது? இதாக இருக்குது கொப்புசு. இதை வாங்குவோமா? இது வேண்டாம், இதை வாங்கிக்கிறோம். கொப்புசு ஒன்று எடுத்தாச்சு. சம்மோலை இப்போ 2 ரியால் இப்போ கூடுதலாகிப்போச்சு. ஓகே, இப்போ நம்ம பில்லை போட்டுட்டு கடக்குன்னு போகலாம். 2 ரியால் அந்த பையன்கிட்ட கூட போட்டிருக்கம்பா அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ நம்ம பில்லு வாங்கிட்டு போயிடுவோம் ஆதாரத்துக்கு. எவ்வளோ? 14.25, 14.25 வசூல் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம ஒரு 2 ரியால் கேட்போம். சில நேரம் அந்த மாதிரி நம்ம கை காசை போட்டு வாங்கும்போது சில நேரம் டக்குன்னு தந்துடுவாங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. சில நேரம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப சொல்லணும். அன்னைக்கு 10 ரியால் பெட்ரோல் போட்டேன் தாங்க தாங்கன்னு சொல்லி நமக்கே வெக்கமாயிரும் கேட்டு கேட்டு. அதுக்கப்புறம் தந்துடுவாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி பாக்கி இல்லை. இருந்தாலும் துட்டு விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறது நல்லது. ஏன்னா திடீர்னு எப்போ வாங்கினேன் ஏன் வாங்கினேன்ட்டு வீணாட்டு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது.
நண்பர்களே, இப்போ இதை வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலில் கொண்டு விடுவோம். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம டியூட்டி எப்படி போகுதுங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. Okay friend. நண்பர்களே, முள்ளங்கி சாம்பார் வச்சு நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அப்பளமெல்லாம் பொரிச்சிருந்தேன். சூப்பராக சாப்பிட்டுட்டு சரி ஒரு குட்டி தூக்கம் போடுவோன்னு போட்டுட்டு இருந்தேன். தம்பி வந்து எழுப்பி என்னைய ஒரு இடத்துக்கு கூட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்டான். நம்மளும் வந்தாச்சு. வந்து இப்போ நான் எத்தனை மணிக்கு வந்தேன்? கிட்டத்தட்ட 3:45 பக்கம் வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 4:45 ஆகிப்போச்சு. காருக்குள்ளே தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் வரைக்கும் வேலை முடிஞ்ச மாதிரி தெரியல. ஏதோ ஒரு காடு மாதிரி இருக்குது. சுற்றி பூரா எதுவும் பில்டிங் கில்டிங் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து ரியாத்தை விட்டு வெளியில் வந்துட்டோம். அதாவது இது வந்து அல்கசீம் போகிற ரோடு, அந்த ஏரியா பக்கம் வந்துட்டோம். இப்போது அவன் உள்ளே போனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நமக்கு வேறு உட்காந்து உட்காந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ மணி 5 ஆக போகுது. சரி, பக்கத்தில் ஏதாவது இப்போ அந்த பக்கம் முன்னாடி ஏதாவது பெட்ரோல் பங்கு இல்லைன்னா பின் பக்கம் பெட்ரோல் பங்கு எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதில் போயிட்டு ஒரு ரியால் டீ, 2 ரியால் டீ ஏதாவது ஒன்றா குடிச்சிட்டு அப்படி கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வரலாம். சரி வாங்க போவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அந்த சம்பவம் நடந்து போச்சு. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத நம்ம டீ குடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் காரில் உட்காந்து பேசலாம். வாங்க இப்போ போய் நம்ம டீ குடிச்சிட்டு வரலாம். பாருங்க, ரோடு கூட இல்லை. இது ஏதோ மண் ரோடு மாதிரி இருக்குது. இந்த பக்கமெல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இடது பக்கம் போவோம். ஏன்னா வந்து வலது பக்கம் போனோம்னா திரும்பி வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கேன். அதனால் இடது பக்கம் நம்ம போவோம். இடது பக்கம் போய் பார்ப்போம் எப்படின்ட்டு. இங்கே பாருங்க, ஒத்தடி பாதை தான். போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி. இப்போ நம்ம முன்னாடி பெட்ரோல் பங்கு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இருந்துச்சுன்னா டீயை குடிப்போம். அப்படி இல்லைன்னா அந்த பக்கம் ஆப்போசிட் வழியில் வந்து அந்த இடத்துக்கு போயிட வேண்டியதான். பார்ப்போம். ஒரு வழியாக அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. இதில் மேலே என்ன மலையாளத்தில் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ இது கேரளாக்காரங்க தான். இந்தியன், அரபி, பாகிஸ்தானி, சைனீஸ் ஃபுட். இங்கே டீ இருக்கான்னு பார்ப்போம். டீ இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு டீ கடை இருக்குது. இங்கே போனால் விலை கூடுதல். இங்கே வந்து அரபிக்காரங்க தான் குடிப்பாங்க. இதுதான் பெட்ரோல் பங்கு. அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. சரி, இது உள்ளே போய் டீ இருக்கான்னு பார்ப்போம். டீ இருக்குதா?
ஆளே இல்லை கடையில். டீ இருக்குது. பாருங்க, அப்பளம்லாம் பொரிச்சு வச்சுருக்காங்க. பால் சாயா 2 ரியாலாம், கட்டன் சாயா வாங்கினா 1 ரியால். அண்ணனுக்கு எந்த ஊர் கேரளாவில்?
கேரளாவில் காலிக்கட், கோழிக்கோடு. கோழிக்கோடு.
கோழிக்கூடு. அவர் கோழிக்கூடான். இது கேரளா ஹோட்டலா? இது என்ன ஸ்பெஷல் என்ன இருக்குது?
கேரளா. Special chicken biryani இருக்குது, நம்ம ஊர் பிரியாணி, chicken எல்லாம் இருக்குது.
biryani, beef biryani, mutton biryani, chicken biryani.
அப்புறம் இது இருக்குது, கார்லிக் சிக்கன் இருக்குது கேரளா ஸ்டைல்.
ஆ ஆ
அப்புறம் சமோசா, பழம்பொரி எல்லாம் இருக்குது.
சரி, நிறைய ஐட்டம் வச்சுருக்காரு. உள்ள தந்து ரொட்டி கூட அங்கே இருக்குது. சரி, ஓகே. ஒரு டீ வாங்கியாச்சு, குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபேமிலியெல்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குது. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு டீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் 2 ரியாலு. ஒரு 1 ரியாலுக்கு பால் டீ தந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன முதல்லலாம் 1 ரியால் தான், ஆனால் இப்போ 2 ரியால் ஆக்கிட்டாங்க. இவங்க வந்து சில பேர் டின் பால் ஊற்றி டீ போடுவாங்க. இவங்க வந்து பாலை கொதிக்க விட்டு அப்படி போடுறாங்க. இந்த மாதிரி பாலை கொதிக்க விட்டு போடும்போது அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். டீ சூப்பராக இருக்குது. சரி, இப்போ நம்ம டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே விட்டோமோ அந்த இடத்துக்கு போயிடுவோம். இங்கேருந்து பக்கம்தான், உடனே போயிடலாம். போயிட்டு அங்கே அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத பார்ப்போம். நம்ம மீதி உள்ள கதையும் அதில் பார்த்துடலாம். நண்பர்களே, இப்போ நான் வந்து டீ சாப்பிட்டுட்டு நம்ம வந்தாச்சு. அதாவது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் வந்து 2 மாதத்துக்கு மேலே ஆச்சு. வந்து ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து காரை ஒரு தடவை மெயின் ரோட்டில் பிடிச்சிட்டாங்க, போலீஸ் பிடிச்சி. அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் வந்து ஸ்டிக்கர் இல்லை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அப்போ அதுக்கு ஒரு ஃபைன் ஒன்று போட்டாங்க. அப்போ வந்து போலீஸ்காரரு லைசன்ஸ் எடு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ என்கிட்ட லைசன்ஸ் இல்லை, பாஸ்போர்ட் இருக்குது, விசா காப்பி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுறது வந்து சட்டப்படி குற்றம். அதுக்கு வந்து அவங்க 500 ரியால் ஃபைன் போடணும். ஆனால் வந்து என்னாச்சுன்னு தெரியல, அவங்க வந்து விட்டுட்டாங்க. அது அது 3 மாதத்துக்கு ஃபைன் உண்டா இல்லையா அப்படின்னு தெரியல. ஏன்னா 3 மாதம் இக்காமா அடிக்கிறதுக்கு 3 மாதம் டைம் இருக்குது. அந்த 3 மாதத்துக்குள்ளே இக்காமா அடிக்கணும், அடிச்சுட்டு லைசன்ஸ் எடுத்து கொடுக்கணும். இதுதான் வந்து கணக்கு. அந்த 3 மாதம் வந்து லைசன்ஸ் இல்லாமல் கார் ஓட்டுறதுங்கிறது அது வந்து நடக்காத கதை தான். அதுக்கு 500 ரியால் எப்படியும் ஃபைன் போடுவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் வந்து அப்போ அந்த சம்பவம் நடக்கும்போதே நான் வந்து முதலாளிகிட்ட சொன்னேன், இந்த மாதிரி போலீஸ்காரர் வந்து லைசன்ஸு கேட்டார், அதனால் நீங்கள் இக்காமா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் என்ன செஞ்சார், ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கர் இல்லாததுக்கு ஃபைன் கட்டியாச்சு. கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. நம்ம சொல்லியாச்சு, நம்ம கடமை சொல்லியாச்சு, அவர் செஞ்சு தரல. சரி, அதுக்கு மேலே அவருடைய இஷ்டம்தான். ஏன்னா வந்து ஃபைன் நமக்கு எதுவும் வரப்போகிறது இல்லை, நமக்கு இக்காமாவே வரலையே, அதுக்கப்புறம் ஃபைன் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, காஃபி கடையில் வந்து காஃபி வாங்கிட்டு ரிவர்ஸில் வண்டியை எடுத்து இப்படி மெயின் ரோட்டில், நம்ம ஏரியாவுக்கு உள்ளே தான், அதாவது ரொம்ப பெரிய ரோடெல்லாம் கிடையாது, சும்மா நார்மலாக போகக்கூடிய 40 45 50ல் போகக்கூடிய ரோடு தான். அதில் வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு ஃப்ரண்டில் அப்படியே போய்கிட்டு இருக்கேன். போய்கிட்டு இருக்கும்போது நான் வந்து கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் வந்து நம்ம முதலாளியோட மகன் இருக்கார், பெரிய பையன். அப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாட்டு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அப்போ அந்த டயரு ரோட்டில் தேயக்கூடிய சவுண்டு கேட்டுச்சு. கிளாஸை பார்த்தேன், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கப் வண்டி 18, அது வந்து பிரேக்கை போட்டு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வருது. வந்து நேராக டம்முன்னு வந்து பின்னாடி இடிச்சிட்டாரு இடது பக்கம். இடிச்ச உடனே இடது பக்கம், அதாவது இந்த பெட்ரோல் போடக்கூடிய சைடில் வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிட்டு. அப்போ அது டேமேஜ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வண்டியை ஓரம் கட்டி நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் முதலாளிக்கு தகவல் சொல்லியாச்சு. சொல்லிவிட்டு சம்பவம் எப்போ நடந்துச்சு, சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு நடந்துச்சு. அப்போ முதலாளிக்கு தகவல் சொன்னோன்னா முதலாளி நினைச்சார், இன்சூரன்ஸ்க்கு இருக்குது, வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்குது, வண்டிக்கு பேப்பர் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ்காரங்களுக்கு தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். குவைத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஆக்சிடெண்ட் ஆனவுடனே முதல்ல வந்து போலீஸ் வரும். போலீஸ் வந்து அதுக்கப்புறம் போலீஸ் எங்கெங்கே ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, யார் மேலே தப்பு அப்படின்ட்டு போலீஸ் தான் வந்து பேப்பர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அதை கொண்டு போய் நம்ம கேரேஜில் கொண்டு போய் சரி பண்ணதுக்கு போகணும். அப்போ அங்கே இன்சூரன்ஸ்காரங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட அந்த போலீஸ் பேப்பரை கொடுத்து அதுக்கப்புறம் கிளைம் பண்ணணும். அங்கே வந்து வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து எப்படின்னா ஆக்சிடென்ட் ஆனவுடனே போலீஸ் வர மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்சூரன்ஸ்காரங்க தான் வருவாங்க. வந்துட்டு யார் மேலே தப்பு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க தான் வந்து இது பண்ணிவிட்டு யார் எவ்வளோ பைசா கொடுக்கணும், யாருடைய இன்சூரன்ஸ்லேருந்து யாருக்கு காசு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அப்போ தம்பி என்ன செஞ்சார், ரொம்ப நேரமாக ஆப்பில் உட்காந்து அதை இன்சூரன்ஸுக்கு எல்லாம் அது டீட்டெயில் எல்லாம் நிறைய டீட்டெயில் கேட்டுகிட்டே இருந்துச்சு. எந்த கார், உடனே இடித்த காரோடைய நம்பர் என்ன, அது என்ன கலரு, அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இடிச்சானா முன்னாடி இடிச்சானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் வந்துகிட்டே இருந்துச்சு. அதை பூரா ஆன்சர் பண்ணி ஆன்சர் பண்ணி எல்லாத்தையும் அனுப்பி அனுப்பி விட்டுட்டு கடைசியில் வண்டி நம்பரு அது இது எல்லாத்தையும் அனுப்பி விட்டாச்சு. அனுப்பி விட்டு கடைசியில் கொஞ்ச நேரத்தில் இன்சூரன்ஸு வந்துட்டு, கொஞ்ச நேரத்தில் வரல, கிட்டத்தட்ட அதுக்கே 2 மணி நேரம் ஆகிட்டு. அப்போ இன்சூரன்ஸு வண்டியும் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அவர் வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டு யாருப்பா டிரைவர் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ இந்த வண்டிக்கு நான் டிரைவர், அந்த வண்டிக்கு யார் டிரைவர்னா பாகிஸ்தானி டிரைவர். அந்த பாகிஸ்தானி அந்த வண்டியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சவுதிக்காரங்க போடக்கூடிய அந்த டோப்பு பாருங்கள், டோப்பு வந்து அதை வெளியில் கொண்டு போய் அதை ஸ்டிச் பண்ணி தச்சு அதை கொண்டு போய் கடை கடையாக டெலிவரி பண்ணுவாங்க. அந்த வேலை பார்க்காங்க. அவங்க வந்து வீட்டில் உட்காந்து தையல் மிஷினில் இல்லை அவங்க 4-5 பேரை வச்சு அப்படி செஞ்சு அதை கொண்டு டெலிவரி பண்ணுறது, அந்த மாதிரி வேலை. அது வந்து எப்படின்னா இன்னைக்கு அப்போ நம்ம வந்து அந்த துணியெல்லாம் வந்து டேட்டு போட்டு கொடுத்துருவாங்க, இத்தனாம் தேதி டெலிவரி அப்படின்னு சொல்லி டேட் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த டயத்தில் வந்து ஆட்கள் கரெக்டாக சவுதிக்காரங்க வந்துருவாங்க. அப்படிங்கும்போது அந்த டயத்துக்கு கரெக்டாக டெலிவரி பண்ணணும். அப்போ இந்த டெலிவரி வேலைங்கிறது ரொம்ப வந்து பரபரப்பான வேலை. இந்த ஆள் என்ன செஞ்சான், அவன் மொபைலை பார்த்துட்டு வந்தானா எதை பார்த்துட்டு வந்தான்னு தெரியல. அவன் ஒரு 50 அடிக்கு முன்னாடியே வந்து பிரேக் போட்டான். ஆனால் வந்து இந்த பழைய வண்டிலாம் பிரேக் போட்டால் நிற்காது, வீல் வந்து உங்களுக்கு ஜாம் ஆயிரும். ஆனால் வண்டி வந்து நிற்காது, டயர் வந்து ரோட்டில் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே அப்படியே வரும். ஏற்கனவே இங்கே உள்ள சவுதியில் உள்ள ரோடு வந்து என்ன பசை உள்ள ரோடு, அது வந்து நிற்கவும் செய்யாது சீக்கிரமாட்டு. அது நேராக வழுக்கிக்கிட்டே வந்து டம்முன்னு இடிச்சிட்டு. அதே மாதிரி இந்த காருமே அதே கண்டிஷன் தான், இது பழைய காரு. அப்படிங்கும்போது இதில் வந்து நான் அதிகமான ஸ்பீடில் நான் போக மாட்டேன். இப்போ நம்ம குவைத்தில் வந்து கேம்ரி கார் ஓட்டினோம் 2019 மாடலு. அதெல்லாம் வந்து பிரேக்கு, டிஸ்க் பிரேக்கு அதெல்லாம் போட்டால் போட்ட இடத்துல அப்படி நிற்கும். நம்ம அதை நம்பி 120 கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை நம்பி போனோம்னா நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் போக முடியும். அதுக்கு மேலே போனோம்னா பிரேக் போட்டால் நிற்காது. அது போய் நம்ம முன்னாடி போட்டால் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் தான் அது நிற்கும். அதனால் அதை கணக்கு பண்ணி நான் வந்து பெரிய பெரிய ரோட்லையுமே போகும்போது 80 90 அந்த ஸ்பீடில் தான் நான் போவேன். அப்போ இதை வந்து வெளியில் அழகாட்டு நான் இண்டிகேட்டர் போட்டு வெளியில் எடுத்து போகும்போது அந்த ஆள் திடீர்னு நடு ரோட்டில் கார் நிற்கிதுன்னு சொல்லி அவன் பயந்து போய் பிரேக்கை போட்டான். அதாவது அவன் பிரேக் போட்டது சரிதான், ஆனால் வந்து அந்த ரோட்டில் அவ்வளோ ஸ்பீடில் வர்றது வந்து தப்பு. ஏன்னா வந்து ஒரு ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து கிராஸ் பண்ணுவாங்க, சைக்கிளில் போவாங்க, அதுக்கப்புறம் வந்து கார் வெளியில் வரும், உள்ளே போகும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த ஏரியாவுக்குன்னு சில ஸ்பீடு இருக்குது, அந்த ஸ்பீடில் போனால் தான் வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அளவுக்கு அதிகமான ஸ்பீடு போகும்போது அது பண்ண முடியாது. இவன் வந்து அந்த ரோட்லேயே வந்து ஹை ஸ்பீடில் வந்தான். கிட்டத்தட்ட இவன் வந்து 70-80 ஸ்பீடில் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் வண்டி நிற்கலை, நேராக வந்து இடிச்சிருச்சு. இடித்த உடனே அதான் லைட்டு டேமேஜ் ஆகிட்டு, அதுக்கப்புறம் ஒரு சைடில் அந்த பெட்ரோல் போடக்கூடிய அந்த டேங்கு பகுதியில் உள்ள இடம்லாம் சப்பிட்டு, அந்த 1.8க்கு வந்து எந்த சேதாரம் இல்லை, பெருசாக சேதாரம் இல்லை, ஃப்ரண்டில் லைட்டு மட்டும் உடஞ்சிட்டு. அது 1.8 வந்து நல்ல ஸ்ட்ராங்கான வண்டி. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. சவுதி அரேபியாவில் அந்த காலத்துலேருந்தே இந்த 1.8 வந்து ஃபேமஸ்ஸு. நல்ல லோடு இழுக்கக்கூடிய வண்டி, கரடு முரடான பாதை, எங்கேனாலும் அது பாட்டுக்கு போயிடும். அதனால் அது வந்து நல்ல ஸ்ட்ராங்கான வண்டி. அது டொயோட்டாவில், நிசானில் எல்லாத்துலேயுமே அது இருக்குது. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ்காரர் வந்தார். வந்துட்டு அவர் டிரைவர் ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலாளி மோவன் அவனை வந்து நீ பேச வேண்டாம், நீ தள்ளி போயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பையன் தள்ளி போயிட்டான். அதுக்கப்புறம் முதல்ல வந்து என்னை கூப்பிட்டு கேட்டார். ஏன்னா வந்து எனக்கு தானே டேமேஜ் ஆகிருக்கு, அப்போ எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் காஃபி கடையிலேருந்து இப்படி வெளியில் எடுத்து இப்படி போயிட்டு இருக்கும்போது இண்டிகேட்டர் போட்டு போயிட்டு இருந்தேன். இந்த ஆள் பின்னாடி இருந்து வந்தான், வேகமாக வந்தான், நிற்க முடியலை, வண்டி வந்து இடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ஆளை கூப்பிட்டு கேட்டார். நண்பர்களே, கண்டினியூவாக வீடியோ பண்ண முடியல, அதுக்கப்புறம் டியூட்டி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இப்போ மறுநாள் தான் கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த டிரைவரை கூப்பிட்டு கேட்டாங்க. கேட்டு என்னாச்சு, எப்படி ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் எப்போதும் போல் வந்து நான் ரோட்டில் போய்கிட்டு இருந்தேன், திடீர்னு காரை கொண்டு குறுக்க வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒப்பீனியனும் வாங்கிக்கிட்டாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உட்காந்து ஒரு டேப் ஒன்று வச்சுருக்காரு. டேப்பில் எல்லாத்தையும் உட்காந்து டைப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் 2 வாரம் லைசன்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் லைசன்ஸு கொடுக்கணும்னா என்கிட்ட வந்து லைசன்ஸே கிடையாது, இன்னும் வந்து 3 மாதம் ஆக போது லைசன்ஸு இன்னும் எடுக்கலை, இக்காமாவும் எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், என்கிட்ட வந்து பழைய காலாவதியான லைசன்ஸு தான் இருக்குது, சவுதியில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் என்ன செஞ்சார், அதை பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு யாருக்கும் அனுப்பி விட்டார். அனுப்பி விட்டுட்டு ஒரு சின்ன ஒரு வயர்லெஸ் மைக்கு மாதிரி இருக்குது, அதை எடுத்து இருந்தாலும் பேசினார். பேசி கீசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொன்னார், இது வந்து காலாவதி ஆகிப்போச்சு, இது வந்து யூஸ் ஆகாதுப்பா, இதை தூக்கி டப்பாக்குள்ளே தூக்கி போடு, அதாவது குப்பை தொட்டியில் தூக்கி போடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் போலீஸை கூப்பிட்டு நீங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கிடுங்க, நான் வர்றேன், ஏன்னா டாக்குமெண்ட் இல்லைன்னா இன்சூரன்ஸில் வந்து இதாகாதுன்னு சொல்லிவிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் முதலாளி மகன் முதலாளிக்கு ஃபோன் போட்டு அப்பா இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லி முடித்த உடனே அப்புறம் அவர் என்ன முடிவு எடுத்தார் என்ன ஏதுன்னு தெரியல. அப்புறம் அந்த பாகிஸ்தானியை கூப்பிட்டு ஒரு 200 ரியாலை கொடு, ஏன்னா நீ தான் பின்னாடி இடிச்சிருக்க, அதனால் 200 ரியாலை கொடுத்துட்டு நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த பாகிஸ்தானி ஆள் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, உனக்கும் சேதாரமாக இருக்குது, எனக்கும் சேதாரமாக இருக்குது, அதனால் இந்த மேட்சை வந்து நம்ம ட்ராவில் முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எப்படி ட்ராவில் முடிக்க முடியும்? இப்போ அவர் வந்து பின்னாடி அடிச்சிருக்காரு. இப்போ சட்டப்படி வந்து அவர் பின்னாடி அடித்தா, அப்போ இங்கே வந்து பின்னாடி அடித்தா அவங்களுடைய ஃபால்ட்டு தான். ஏன்னா அது வந்து எந்த விதத்தில் தப்பு செஞ்சுருந்தாலும் சரி, பின்னாடி நம்ம வந்து ஒரு கார் முன்னாடி போகும்போது நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக போகணும். ஒரு ஹைவேல 120 ஸ்பீடில் போய்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு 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 பிரச்சனை வந்துடும் ரோட்டில். அப்போ சடக்குன்னு ஒரு கார் வந்து எமர்ஜென்சியாக நிற்க வேண்டி இருக்கும். அப்போ பின்னாடி உள்ளவங்க வந்து நேராக வந்து இடிச்சிருவாங்க. அவர் வந்து பிரேக் போட்டார், அதனால் வந்து இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு முன்னாடி ஒரு பூனையோ மனுஷனோ இல்லை வேறு எதுவும் காரோ ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், அதனால் அவர் பிரேக் போட்டிருக்கலாம். ஏன்னா அப்போ அந்த நேரத்தில் இடிச்சோன்னு சொன்னால் அது நம்ம மேலே தான் பிரச்சனையாகும். ஏன்னா நம்ம வந்து ஒரு காருக்கும் இன்னொரு காருக்கும் கரெக்டாக கேப்பு விட்டுட்டு போனோம்னு சொன்னால் ஓரளவுக்கு, அதாவது இவ்வளோ ஸ்பீடில் போகிறோம், அப்போ இந்த பிரேக் போட்டால் இப்படி நிற்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தூரத்தை கனெக்ட் பண்ணி போகணும். காரை ஒட்டி போனோம்னா நம்மளால் நிற்க முடியாது. கண்டிப்பாக பிரேக் போட்டாலும் உடனே போய் அது இடிச்சிடும். ஏன்னா சடனாக வந்து பிரேக் போடுறது ரொம்ப கஷ்டம். நமக்கு வந்து முன்னாடி போகிற ஆள் வந்து இந்த ஹசார்ட் லைட்டை கொடுத்தாலுமே நமக்கு வந்து டக்குன்னு சுதாரிப்பாகி உடனே பிரேக் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிரும், அதுக்குள்ளே போய் கார் இடிச்சிடும். அப்படிங்கும்போது அப்போ பின்னாடி இடித்தா நம்ம மேலே தான் பிரச்சனை. அப்போ நம்ம முதலாளி மகன் வந்து நீ தான் பின்னாடி இடிச்சிருக்க, எங்கள் அப்பா வந்து உன்கிட்ட கூடுதலாக ரூபா கேட்க சொன்னார், நான் தான் வந்து உன்கிட்ட குறைச்சி கேட்குறேன், 200 ரியாலை கொடு, கொடுத்துட்டு இதோடி முடிச்சுக்கிடுவோம், நீ போ, உன் ஃபோன் நம்பரை கொடு அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டார். அப்போ கேட்டவுடனே 200 இல்லை, என்கிட்ட 100 தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். 100க்கு வந்துட்டார். இங்கே அடிப்பட்டது பார்த்தீங்கன்னா பெரிய அடி, அது 200 ரியாலில் சரியாகாது. ஆனாலும் வந்து வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து 100 ரியால் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ 100 ரியால் காணாது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்போ 200 வேண்டாம், 100 வேண்டாம், 150ல் முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு 150ல் முடிச்சாச்சு. 150 கையில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு என் ஃபோன் நம்பரை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு அவர் வண்டியை விட்டா போதும்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து 6 மணிக்கு சம்பவம் நடந்துச்சு. 6 மணிக்கு சம்பவம் நடந்து ராத்திரி 10 மணிக்கு தான் அதுக்கு கோர்ட்டில் தீர்ப்பு வந்த மாதிரி தீர்ப்பு வருது. நானும் கால் கடக்க நிற்கிறேன், அந்த ஆளும் நிற்கிறான், ஏன்னா பாகிஸ்தானியும் நிற்கிறான். கடைசியில் முதலாளி மகன் காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு மெசேஜ் தட்டிக்கிட்டே இருக்கான். எவ்வளோ நேரம் நிற்க முடியும் மெயின் ரோட்டில்? ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும்ல, அந்த முடிவுக்கு வரத்துக்கே 4 மணி நேரம் ஆகிப்போச்சு. கடைசியில் ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க பிரச்சனையை. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ லைசன்ஸ் எனக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் இன்சூரன்ஸுக்காரங்க வந்து கண்டிப்பாக ஒரு 1000மோ 1500 ரியாலோ வந்து இது பண்ணியிருப்பாங்க, ரெடி பண்ணியிருப்பாங்க. ரெடி பண்ணும்போது நமக்கு பக்காவாட்டு அந்த ஒரிஜினல் பேர் பார்ட்ஸ் எல்லாமே நம்ம பம்பரு, அப்புறம் வந்து அந்த லைட்டு எல்லாம், அந்த அதுக்கப்புறம் அந்த டேமேஜ் ஆகிருக்கு அந்த சொட்டை விழுந்தது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியிருக்கலாம். இப்போ அந்த லைசன்ஸ் இல்லாதனால இப்போ பிரச்சனை ஆகிப்போச்சு. ஆனால் பொதுவாக வந்து நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, சரி அதான் ஒன்றும் நடக்கலையே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. நடந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த 150 ரியாலை வச்சுட்டு ஒன்றுமே செய்ய முடியாது. இருந்தாலும் அவர் வந்து நானும் ஏற்கனவே 2-3 தடவை நான் சொல்லி பார்த்தேன், அவர் கேட்கல. இந்த காரில் அடிபட்டதுனால அவருக்கு தான் இப்போ நஷ்டம். சரி, இப்போ அடுத்தால என்ன நடக்குன்னு தெரியல. இனியாவது அவர் இக்காமா லைசன்ஸ் எடுத்து தாராரா என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. Okay, bye.